எவன்டா அது?
லக்கா, நீ என்ன தூங்கிக்கிட்டு தான் இருக்கியா?
இல்லைங்க ஐயா, தூங்கலங்க ஐயா.
பொழுது விடிஞ்சு எவ்வளவு நேரம் ஆச்சுன்னு தெரியுமா?
இப்ப மணி ஆறு தான் ஐயா ஆச்சு.
நீ காலையில அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு வேலைய ஆரம்பிச்சிருக்கணும். என்ன எழுந்து போகாம தூங்கிட்டு இருக்க?
இதை வச்சுக்கிட்டு என்னோட வேலையை நான் எவ்வளவு சீக்கிரமா செய்ய முடியுதுன்னு பார்த்துருவோம். போலாம் ரைட்.
டேய் தம்பி, நீ இப்படி சாப்பிட்டுக்கிட்டே இருந்தனா நாம பிக்னிக் ஸ்பாட்டுக்கு போறதுக்குள்ள நம்ம சாப்பாடு மொத்தமா காலி ஆயிடும்டா, புரியுதா? ஆ ஆ டப்ளூ, நீ என்ன வேலை செஞ்சு வச்சிருக்கன்னு பாத்தியா? நீ வழி முழுக்க வாழைப்பழத்தோலை தூக்கி எறிஞ்சிட்டு வந்திருக்க.
அதை விட்டு தள்ளுன்னு, அதெல்லாம் ரொம்ப சாதாரண விஷயம்.
இது ஒண்ணும் சாதாரண விஷயம் கிடையாதுடா. வா, இங்க இருக்கிற வாழைப்பழத்தோலை எல்லாம் தூரமா தூக்கி போடு. இந்த குப்பையை கிளீன் பண்றதுக்கு உதவி பண்ணு.
சரி,
இப்போ நான் இந்த ஸ்கேட்டிங் போர்டோட நல்லா வேகமா டிராவல் பண்ண முடியுது. அந்த கரடி பயல்களால என்ன பிடிக்கவே முடியாது.
ஒரு தடவை இதை டேஸ்ட் பண்ணி பாரு. தேன்ல தொட்டு சாப்பிடுற பனானா சூப்பரா இருக்கும்.
ஓ, நீ ரொம்ப சரியா சொன்னடா. என்ன இது, காட்டுல இந்த மாதிரி கத்துறதுக்கு ஒரே ஒரு கிறுக்க பையன் மட்டும்தான் இருக்கான்.
யார் அது? அப்போ அது லக்கா தானா?
ம்.
ஜஸ்ட் மிஸ்ல எஸ்கேப் ஆயிட்டா. இதை எப்படி நிறுத்துறதுன்னு எனக்கு தெரியாதே.
நாங்க தான் இந்த காட்டோட ரட்சகர்கள்.
நாங்க இந்த காட்டை பாதுகாக்கிறவங்க.
ஆ,
லக்கா, உனக்கு எதுவும் அடிபடல?
நாங்க நல்லா கவனிச்சுக்குவோம். இவனுக்கு ஏதோ எக்கு தப்பா நடந்திருக்குடா தம்பி.
டே அண்ணா, நீ இதை கவனிச்சியா அண்ணா?
அட இது என்னது? வாழைப்பழ தோலால தான் இந்த லக்காவுக்கு பலமா அடிபட்டிருக்குடா.
அது நான் வேணும்னு அப்படி எல்லாம் செய்யலடா.
டப்ளூ, நாம இவனை சீக்கிரமா வீட்டுக்கு கொண்டு போய் சேர்த்துடலாடா, வாடா.
சரிடா.
என்னால வலி தாங்க முடியலையே, எனக்கு ரொம்ப வலிக்குதே.
என்ன நீ தயவு செஞ்சு மன்னிச்சிடுறா லக்கா. அதோட இது என்னோட தப்பு இல்ல, எல்லாத்தையுமே இவன் தான் செஞ்சான்.
என்ன மன்னிச்சிடுடா. இனிமே நான் அந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ண மாட்டேன். So sorry.
வலி இப்ப பரவாயில்லையா உனக்கு?
அச்சோ, எனக்கு பயங்கரமா வலிக்குதே.
டே அண்ணா, அவனை பார்த்தா வலியால ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்கு. இப்போ நம்ம என்னடா பண்றது?
இப்ப நம்மளால இவனுக்கு ஒரே ஒரு வேலை மட்டும் தான்டா செய்ய முடியும். இவனை நல்லா கவனிச்சுக்கணும்டா, சரியா?
நீ இப்படிதான் சொல்லுவேன்னு எனக்கு நல்லா தெரியும்டா அண்ணா. நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்ப உன்னை தனியா விட்டுட்டு போக முடியாதுடா.
சரியா சொன்ன.
அடே இங்க பாருங்கடா, உங்க ரெண்டு பேராலையும் என்னால இப்ப கொஞ்சம் கூட அசையவே முடியலடா. அதனால நீங்க தான்டா என்ன நல்லபடியா கவனிச்சுக்கணும். என்ன கவனிச்சுக்க வேண்டிய பொறுப்பும் உங்களோடது தான்டா.
அட ஆமாடா, நான் உன்னை ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிறேன், கவலைப்படாத.
அட அத கொஞ்சம் பாருடா, இப்ப இவனுக்கு வலி குறைஞ்சு போச்சா என்ன?
என்னது? இல்ல இல்ல, எம்மாடியோ, எனக்கு வலி தாங்கவே முடியலையே. ரொம்ப வலிக்குதே, என்னால தாங்க முடியலையே. நான் இப்ப கொஞ்ச நேரம் படுத்து நல்லா ரெஸ்ட் எடுக்கணும் போல இருக்கு.
ஏ ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இரு, நான் உன்னை தூக்கிட்டு போறேன்.
ஆ, எனக்கு பயங்கரமா பசிக்குது, சீக்கிரமா போய் சாப்பிட ரெடி பண்ணி கொண்டு வாங்கடா.
தம்பி சீக்கிரமா போய் உனக்கு சாப்பிட ஏதாவது எடுத்துட்டு வா. நான் போய் கொஞ்சம் பேண்டேஜ் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ, பிரமாதம்டா. இந்த காரணத்தை சொல்லியே கொஞ்ச நாளைக்கு இவங்க ரெண்டு பேரையும் நல்லா வேலை வாங்கிக்கிட்டே இருக்கலாம். ஓ இந்த பக்கம் கொஞ்சம் வலிக்குதே. இந்த ரெண்டு குண்டு கரடிகளையும் என்னால நல்லா வேலை வாங்க முடியும்.
ஆ, நீ இவ்வளவு நேரம் நின்னுகிட்டு இருந்தியாடா?
ஆ, ஏண்டா நீ தமாஷ் பண்ணிக்கிட்டு இருக்கியாடா? என்னால எப்படிடா நிக்க முடியும்? ஆ
சரி பரவாயில்ல, நீ ஒன்னும் கவலைப்படாத, நான் உனக்கு பேண்டேட் போட்டு விடுறேன்.
மெதுவாடா. டேய் அடே, எனக்கு வலிக்குதுடா. டேய் பொறுமையா போட்டு விட்றா. டேய் என் வலது கை வலிக்குதுடா, விட்றா.
ஓகே, நீ இப்ப எப்படி ஃபீல் பண்ற நபிக்கு? இது ரொம்ப நல்ல நாள். நீ போய் கொஞ்ச நேரம் அப்படியே சூரிய வெளிச்சத்துல உட்காரு.
இந்த பழம் நல்லா தாண்டா இருக்கு. வெயில் கூட ரொம்ப ஜாஸ்தியா இருக்குடா.
ஆ
ஆ ஆமா, நீ ரொம்ப சரியா சொன்ன. நான் வேணா இப்பவே போய் கொடை எடுத்துட்டு வந்துட்டுமா?
நன்றிடா. கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்சம் விசிறி எடுத்து விசிறி விடு.
ஆ okay done.
அடடா சூப்பரா இருக்குடா. பிரமாதம் பிரமாதம்டா.
நான் இதோ வந்துடுறேன். இந்த தண்ணி.
ஏண்டா உனக்கு என்ன பைத்தியமாடா? இந்த வெந்நீரை குடிச்சு என் நாக்கு சுட்டுருச்சுடா.
நான் கம்மியான சூடு தானே எடுத்துட்டு வந்தேன். இப்போ அது ஆறிடுச்சு.
நீ போய் எனக்கு கொஞ்சம் தேடி எடுத்துட்டு வாடா. எனக்கு தேடி இப்பவே வேணும்டா, இந்த நிமிஷமே வேணும். நீ போய் சீக்கிரம் தேடி எடுத்துட்டு வா, எனக்கு தேடி வேணும்.
ஆ சரி சரி, கொஞ்சம் பொறுமையா இரு, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
தேடி எடுத்துட்டு வாடா, தேடி எடுத்துட்டு வா போ.
இதோ நான் எடுத்துட்டு வந்துட்டேன்.
சீக்கிரம் போடா டபுளு.
நான் ரொம்ப டயர்ட் ஆயிட்டேன், இதுக்கு மேல என்னால முடியாது.
எனக்கு தேவையான அளவுக்கு நீ சீக்கிரமா நடந்து போடா, சீக்கிரமா நடந்து போடா.
ஏ லக்கா, நான் ரொம்ப டயர்ட் ஆயிட்டேன், இதுக்கு மேல என்னால நடக்க முடியாது.
என்னடா இது? இதெல்லாம் சுத்தமா நல்லா இல்ல. என்னால இதெல்லாம் சாப்பிடவே முடியாதுடா.
இரு இரு, டப்ளூ உனக்காக மீன் எடுத்துக்கிட்டு வரோம்.
டேய் அண்ணா, நாம எத்தனை நாளைக்குடா இந்த லக்காவுக்கே வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறது?
இந்த லக்கா கம்ப்ளீட்டா சரியாகிற வரைக்கும் நாம இப்படி தாண்டா பண்ணணும்.
அது வந்து டாக்டர் என்கிட்ட என்ன சொன்னார்னா, எனக்கு இந்த பிரச்சனை சரியாகிறதுக்கு குறைஞ்சபட்சம் நூறு நாள் ஆகுமாப்பா. ஒருவேளை இன்னும் கூட நாள் ஆகலாம்.
என்னடா சொல்ற? அவன் எதை பார்த்து இப்படி சொன்னான்னு தெரியல. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. ஆ, இல்ல, இன்னும் எத்தனை நாள் மீதி இருக்கு?
டேய் தம்பி, சாப்பாடு ரெடி பண்றதுக்கு டைம் ஆயிடுச்சுடா, வா.
ஆ சரி.
இதுக்கப்புறம் நான் ரொம்ப நிம்மதியா இங்க ஓடி விளையாடலாமே. ஹலோ.
டேய் லக்கா, ஒரு வாரமா நீ என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்க? உன்கிட்ட இருந்து இன்னும் ஒரு மரம் கூட எனக்கு வரல.
அது வந்து என்னன்னா, அது வந்து ஐயா, அந்த மரத்தை வெட்டும் போது எனக்கு ரொம்ப பலமான அடிபட்டுருச்சுங்க ஐயா. நான் கொஞ்ச நாளைக்கு நல்லா ரெஸ்ட் எடுக்கணும்னு டாக்டர் சொல்லியிருக்காரு.
என்ன என்ன நீ பைத்தியம் நினைச்சியா? நான் சொன்ன வேலையை ஒழுங்கா செய். நான் கேட்ட மரத்தை ஒழுங்கா என்கிட்ட கொடுத்துரு, இல்லைன்னா நீ இந்த வேலையை விட்டு போயிடு.
இல்ல, கண்டிப்பா செய்யறங்க ஐயா, செய்யறங்க ஐயா. நான் இன்னைக்கு ஒரு வழி ஆயிடுவோம் போல இருக்கே.
ஏ லக்கா, இது நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கா?
உனக்கு வேற ஏதாவது வேணுமா? சீக்கிரம் சொல்லு.
இப்போ நான் இவங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்தும் விடுதலை ஆகணும். அப்பதான் என் வேலையை ஆரம்பிக்க முடியும். ஆ டேய் பப்ளு டப்ளு, இங்க பாருங்கடா. என்னால என்னோட கைகளை அசைக்க முடியுதுடா. இதுக்கப்புறமா என்னோட வேலைகளை நானே செஞ்சுக்கிறேன்.
என்ன, இது ரொம்ப நல்ல விஷயம்.
இல்ல, டாக்டர் நூறு நாள் டைம் சொல்லிருக்காருல்ல, அவர் சொன்னதை நாம ஃபாலோ பண்ணி ஆகணும்ல.
அதுவும் சரிதான்.
இல்ல இல்லடா, அதெல்லாம் செய்ய வேண்டிய அவசியமே இல்லடா, வேண்டாம்டா.
இங்க பாரு லக்கா.
அட என்னடா இது, நான் எப்படியாவது நாளைக்கு வேலைக்கு போயே ஆகணும். இல்லைன்னா முதலாளி வேலையை விட்டே தூக்கி போடுவாரே. ஆ ஓஹா, என்னோட செயின்ஸா அங்கதான்டா இருக்கு. ஆஹா, ஹே, ஆஹா, ஜஸ்ட் மிஸ்ல நான் எஸ்கேப் ஆயிட்டேன்டா. ஓ
என் காலு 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 என் காலை யாரோ மிதிச்சிட்டாங்க. டேய் லக்கா, நீ இங்க என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? உனக்கு ஏதாவது வேணும்னா சொல்லு, நான் உடனே ரெடி பண்ணி தரேன்.
ஆமாண்டா, நானும் உனக்காக என்ன வேணாலும் செய்வேன்.
அடே, நான் தான் நல்லா இருக்குன்னு சொல்றேன்லடா. நீங்க ரெண்டு பேரும் முதல்ல இங்க இருந்து வெளியே போங்கடா, புரிஞ்சுதாடா?
லக்கா, ஒருவேளை உனக்கு என்னோட உதவி தேவைப்பட்டுச்சுன்னா.
நான் இப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் முழுமையா ரெடி ஆயிட்டேன்டா. என்ன கொஞ்ச நேரத்துக்கு தனியா விட்டுட்டு நீங்க ரெண்டு பேரும் வெளியில கிளம்புங்கடா.
நிஜமாவா?
ஆமாடா, வெளியில போங்கடா. ஏஹே.
ஆ சூப்பர்.
டேய் லக்கா, இத பொடி.
ஓ ஆ ஓ
ஓ லாகர்விக் சூப்பர், நீ அற்புதமா பண்ற, ரொம்பவே நல்லா பண்ற.
ஆஹா, பிரமாதம் பிரமாதம், சூப்பர்.
நான் ரெடி ஆயிட்டேன். பாத்துட்டீங்களா? ரெண்டு பேரும் முதல்ல வீட்டை விட்டு வெளியே போங்கடா.
அப்ப சரி லக்கா, இப்ப ஃபுல்லா ரெடி ஆயிட்டான் போல. நாம வேணா வீட்டுக்கு போலாம், வரியா?
நீ சரியா சொல்லடா தம்பி, இவன் ரெடி ஆயிட்டான். நாம இப்ப உடனே வீட்டுக்கு போயிடலாம்டா.
ஆ, நான் நிறைய தேன் சாப்பிட போறேன். ஒரு நாளைக்கு மூணு வேளை கூட சாப்பிடுவேன். ஏ சூப்பர்.
ஒரு வழியாடா இந்த கரடி கிட்ட இருந்து தப்பிச்சு விட்டா. ஆஹா, எனக்கு இப்ப என்னாச்சு? என்னால என் கையை தூக்கவே முடியலையே. என்னோட உடம்பு மொத்தமும் மறுத்து போன மாதிரி இருக்கே.